ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரை இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் இழந்த இந்திய அணி அடுத்ததாக ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் பலப்பரீட்சை நடத்தவுள்ளது. ஒருநாள் தொடரின் தோல்விக்கு பதிலடி கொடுக்கும் முனைப்புடன் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இளம் இந்திய படை களமிறங்குகிறது. இந்த டி டுவெண்டி தொடர் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி நவம்பர் எட்டாம் தேதி வரை ஆஸ்திரேலியாவின் ஐந்து வெவ்வேறு நகரங்களில் நடைபெறுகிறது. அனைத்து டி டுவெண்டி போட்டிகளும் இந்திய நேரப்படி மதியம் ஒன்று நாற்பத்தைந்து மணிக்கு தொடங்கும். டாஸ் மதியம் ஒன்று பதினைந்து மணிக்கு நடைபெறும். இந்த டி டுவெண்டி தொடருக்கு சூரியகுமார் யாதவே கேப்டனாக தொடர்கிறார். இந்திய அணிக்கு பெரும் பலம் சேர்க்கும் விதமாக நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரித் பும்ரா அணிக்கு திரும்பியுள்ளார். ஆசிய கோப்பையை வென்ற இந்திய அணியில் இடம்பெற்றிருந்த பெரும்பாலான வீரர்கள் இந்த தொடரிலும் உள்ளனர். காயத்திலிருந்து இன்னும் முழுமையாக மீளாத ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியா இந்த தொடரில் பங்கேற்கவில்லை. அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சிவம் துபே, சஞ்சு சாம்சன் போன்ற இளம் அதிரடி வீரர்களும் சுழற்பந்து வீச்சாளர் வருண் சக்கரவர்த்திக்கும் இந்த தொடரில் வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலிய அணியை மீண்டும் மிட்செல் மார்ஷல் கேப்டனாக வழிநடத்துவார். அந்த அணி தொடரில் பல்வேறு கட்டங்களுக்கு ஏற்ப வெவ்வேறு வீரர்களை அறிவித்துள்ளது. Josh Inglis, Marcus Stoinis, Tim David, Travis Head மற்றும் மேத்யூ ஷார்ட் போன்ற முக்கிய வீரர்கள் ஆஸ்திரேலிய அணிக்கு பலம் சேர்க்கின்றனர். முதலாவது டி டுவெண்டி போட்டி அக்டோபர் இருபத்தி ஒன்பது கான்பெராவில் மதியம் ஒன்று நாற்பத்தைந்து மணிக்கு நடைபெறும். இரண்டாவது டி டுவெண்டி போட்டி அக்டோபர் முப்பத்தோராம் தேதி மெல்போர்னிலும், மூன்றாவது டி டுவெண்டி போட்டி நவம்பர் இரண்டாம் தேதி ஹோபர்ட் மைதானத்திலும், நான்காவது டி டுவெண்டி போட்டி நவம்பர் ஆறாம் தேதி கோல்ட் கோஸ்ட் மைதானத்திலும், ஐந்தாவது டி டுவெண்டி போட்டி நவம்பர் எட்டாம் தேதி பிரிஸ்பேனில் காபா மைதானத்திலும் மதியம் ஒன்று நாற்பத்தைந்து மணிக்கு தொடங்கும். இந்திய அணியில் சூரியகுமார் யாதவ், சுப்மன் கில், அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சிவம் துபே, நிதிஷ்குமார் ரெட்டி, அக்ஷர் பட்டேல், ஜிதேஷ் சர்மா, வருண் சக்கரவர்த்தி, பும்ரா, அர்ஷ்தீப் சிங், குல்தீப் யாதவ், ஹர்ஷித் ராணா, சஞ்சு சாம்சன், ரிக்கு சிங், வாஷிங்டன் சுந்தர் ஆகியோர் பங்கேற்கின்றனர். ஆஸ்திரேலிய அணியில் Mitchell Marshall, Travis Head, Sean Abbott, Xavier Bartlett, Tim David, Ben Nathan Ellis, Josh Inglis, Matthew Mitchell Owen, Matthew Short, Marcus Marcus Stoinis, Adam Zampa ஆகியோர் பங்கேற்கின்றனர்.